ஓம் சக்தி. சிறப்பு பார்வை அருள் திரு அம்மா அவர்களால் பரவும் புத்துயிர் ஊட்டும் ஆற்றல் பதிவு 3 தொடர்ச்சியை தற்பொழுது கவனிப்போம். அருள் திரு அம்மா அவர்களை அறிந்த உள்ளங்களில் அவர்கள் அன்னையின் வடிவமாய் நிறைந்தே இருக்கின்றார்கள். இதனை ஒரு பக்தர் தன் உரையில் குறிப்பிட்ட நிகழ்வு ஒன்றை இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். தகவல் நூல் சக்தி ஒலி, ஏப்ரல் 2002. மார்ச் 1, 2002 ஆண்டு ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவில் அடையாறில் மகளிர் ஆன்மீக ஜோதி ஏற்றும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய விருந்தினர்களாக திரு ஸ்வரன் சிங் IAS அவர்கள் மற்றும் திரு டிஜி சுவாரநாதன் முன்னாள் தலைமை பொது மேலாளர் தமிழ்நாடு டெலகாம் அவர்கள் மற்றும் கலைமாமணி சுதா ரகுநாதன் கர்நாடக இசைக்கலைஞர் அவர்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர். இவ்விழாவில் பங்கேற்ற திரு ஸ்வரன் சிங் அவர்கள் கூறியதாவது: என் மனதில் அம்மா இருப்பதால் என் குடும்பம் அலுவலகம் எல்லாம் சந்தோஷமாக உள்ளது. அதுபோல் உங்கள் எல்லோர் மனதிலும் அம்மாவை வைத்துக் கொண்டால் சந்தோஷம் எப்போதும் இருக்கும். அன்று அம்மா அவர்களின் அவதார திருநாளையொட்டி சென்னை மாவட்டத்தினர் ஆன்மீக ஜோதி ஏற்றும் விழாவில் கலச விளக்கு வேள்வி பூஜை துவக்கி வைத்து திரு ஸ்வரன் சிங் அவர்கள் இவ்வாறு உரையாற்றினார்கள். அன்று 2002, இன்று 2025, 23 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. அவதார மகிமையை புரிந்து கொண்ட உள்ளங்கள் அதனால் பயன் பெற்று அடுத்து வரும் தலைமுறைகளும் அதனை பற்றி கொண்டு பயன்பெற சாட்சியா என்று நினைவுபடுத்தப்படுகின்றன. தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.